அனைவருக்கும் வணக்கங்க. லக்கிக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமாக ஆப்ரேஷன் நடந்துச்சுங்க. நல்லா இருக்குதுங்க. ஈக்காலர் போட்டு விட்டேன்னா அதுக்கு ஒரு மாதிரியாக இருந்திருக்க மாட்டிருக்குது. லக்கிக்கு வந்து நான் ஹெல்ப் கேட்டிருந்தேன். நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருந்தீங்க. ஹெல்ப் பண்ணவங்க எல்லாத்துக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றிகள்ங்க. ஏன்னா நம்மளுடைய என்ன சொல்கிறது, நம்மளுடைய சக்திக்கு மீறியும் நான் பார்த்துட்ருக்குறேன்னு தான் நினைக்கிறேன். ஷெல்டர் வேலை, அது போக நம்ம வீட்டில் அவ்வளோ பேர் வச்சுருக்கோம், வீ நம்ம கா ஏரியா கொடுக்கறது, அது போக இந்த ஸ்டே டாக்கு அப்படிங்கிறப்ப நம்ம சக்திக்கு மீறி தான் செய்கிறேன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக அப்பப்போ நீங்கள் அதுக்கு கை கொடுக்கறது எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, கடவுள் மாதிரி தெரியுறீங்க. இப்போ இது கிளைமேட் ஒரு மாதிரி இருந்துச்சுங்களா, அதனால் இதுக்கு வந்து பெட்ஷீட்டு வாங்கி விரித்து விட்டுட்டு நம்ம லக்கியை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். அதே மாதிரி டாக்டருக்கும் அங்கே ஒர்க் பண்ணுற எல்லாத்துக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா அது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரியே இருக்காது, நம்ம வீடு மாதிரி தான் இருக்கும். அப்புறம் கண்டிப்பாக ஒரு பத்து நாளில் நடந்துரும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரே பண்ணிக்கோங்க.